ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாடி தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறியை ஃப்ரெஷ்ஷாக அறுவடை பண்ணி சமைச்சு சாப்பிட்றது தான். இந்த எல்லா கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நான் ஆடிப்பட்டத்தில் விதைச்சது. நல்லா அறுவடை கொடுத்தாங்க எல்லாமே. இதெல்லாம் இப்போது அறுவடையே முடிய போகுது. எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் தக்காளி இருக்குன்னு. பச்சை மிளகாய் நிறைய எடுத்துட்டேன். கூட கூடையாக பறிச்சாச்சு. நான் பறித்த காய்கறி எல்லாமே எந்த வித பூச்சிக்கொல்லி மருந்தும் அடிக்காமல் விளைஞ்சது. கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். இப்போ சமைக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா தான் நம்ம முறையில் விளைவிச்சாலும் அதை கழுவி தான் எடுத்துக்கணும்.
வேணாமா நீங்கள்
இப்போ பறித்தது பூரா மாடியிலேயே சமைக்க போகிறோம்.
ஒன்று எடுத்துக்கிறேன்.
தீ மூட்டியாச்சு.
மற்றதோட அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
இப்போ அங்கே காய்கறியெல்லாம் கட் பண்ணி சமைச்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது அந்த சந்தோஷத்தை பற்றி சொல்ல வார்த்தையே இல்லை.
கையில் காமிங்க மொதல். ஆ ஆ போடுங்க. ஆ போடுங்க. ஆ ஓகேவா? ஓகே. ஸ்டாப் பண்ணவா? இல்லை கத்திரிக்காய்.
விளைவிச்ச காய்கறியை அறுவடை செஞ்சு உடனே அதை சமைச்சு சாப்பிடணுன்னு, அதை பதிவு பண்ணணுன்னு ரொம்ப ஆசை.
ஸ்டாப்.
அது இன்றைக்கி தான் எனக்கு நிறைவேறியிருக்கு. இன்றைக்கி தான் என் மகன் ஃப்ரீயாக இருந்தான்.
வேணாம். கீழே என்ன போய் கீழே இருக்கு. ஆ பேசுறதெல்லாம் இருக்கு.
அவன் வீடியோ எடுக்க எடுக்க நான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லாமே இயற்கையாக மாடியிலேயே விளைஞ்சது தான்.
வளர்க்குங்க வளர்க்குங்க வளர்க்குங்க.
தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, எண்ணெய், மஞ்சள், மிளகாத்தூள் இது மட்டும்தான் கடையில் வாங்கினது.
ஓகே வளர்க்குங்க. வளர்க்குங்க.
நெருப்பு மூட்டி இந்த மாதிரி சமைக்கும்போது கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். இந்த மாலை வேளையில் என் மாடி தோட்ட செடிகளோடு சேர்த்து அதுலேயே அறுவடை பண்ணி அங்கேயே வச்சு சமைச்சு அந்த இயற்கை காற்றை ரசிச்சுக்கிட்டு அதை சமைக்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை.
ஆ
பதிவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்ல வாடை.
Thanks for வாட்சிங்.
வீடியோ ஆயிரம் எடுத்துருச்சு.
இயற்கையை நேசிப்போம், இயற்கையோடு ஒன்றித்து வாழ கற்றுக்குவோம். பதிவை பார்த்துட்ருக்க நீங்களும் ஏதாவது ஒரு செடி வளர்த்து இந்த இயற்கையை பாதுகாப்போம்.
அப்படியே சமைச்சிருக்கோம். நீங்கள் சொன்னீங்க ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு
மீண்டும் ஒரு முறை உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.
போதுமா?